أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد طب القلوب وبدائها، عافية الأبدان وشفائها، نور الأبصار وليائها، وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. الحمد لله رب السماوات والأرض رب العالمين. وله النور بالسماوات والأرض وهو عزيز الحكيم. اللهم بدر السماوات والأرض عالم الغيب والشهادة أنت الرحمن الرحيم. اللهم إني أعوذك إليك في هذه حياة الدنيا وأشهد أن لا إله إلا أنت وحدك لا شريك لك وأشهد أن محمدا عبدك ورسولك. ولا تكلني إلى نفسي فإنه إن تكلني إلى نفسي تكر كرني إلى إلى سري ما تبا عبدني من خيري وإني لا أتيك إلا برحمتك فاجعل لي عندك وحدا ثوابه إلى يوم, يوم القيامة إنك لا تخلف الميعاد. صلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم صل على سيدنا محمد ما دامت الصلاة. صل على محمد تامت بركته. صل على محمد ما دامت ரஹ்மத்து. சல்லி அலா முஹம்மத் சல்லி அலா நூரி முஹம்மதின் பில் அர்வாஹி சல்லி அலா இஸ்மி முஹம்மதின் பில் அஸ்மாஹி சல்லி அலா சூரத்தி முஹம்மதின் பிசூவரி சல்லி அலா நப்சி முஹம்மதின் பின் நுபூசி சல்லி அலா கல்பி முஹம்மதின் பில் குலூபி சல்லி அலா கபுரி முஹம்மதின் பில் குபூரி சல்லி அலா ரவுலத்தி முஹம்மதின் பில் ரியாலி சல்லி அலா சஜதி முஹம்மதின் பில் அஸ்ஸாதி சல்லி அலா துர்பத்தி முஹம்மதின் பி துராபி. சல்லல்லாஹு தஆலா வ சல்லம அலா ஹைரி ஹல்கிஹி சய்யதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹலீமுல் கரீம். சுப்ஹானல்லாஹி ரப்புல் அர்ஸில் அலீம். சுப்ஹானல்லாஹி ரப்புஸ் சமாவாதி சபக வ ரப்புல் அர்ஸில் அலீம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக முஸீபாத்திக ரஹ்மதிக வ அஸாயிம மக்ஃபிரதிக வல் ஹனீமத மின் குல்லி ஃபிர்ரின் வஸ்ஸலாமத மின் குல்லி இதுமின். லா தஹர லீ தன்பன் இல்லா ஹஃபர்தஹு வலா ஹம்மன் இல்லா ஃபரஜ்ஜதஹு வலா ஹாஜதன். அல்லாஹும்ம இக்லி ஹாலியல் ஹாஜாத். அல்லாஹும்ம இக்லி ஹாலியல் ஹாஜாத். அல்லாஹும்ம இக்லி ஹாலியல் ஹாஜாத். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து யம்பகி ஜலாலி வஜீக அலைஹி சுல்தானிக். வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம அலா ஹைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். மின் கவாயிஜி துன்யா வல் ஆகிரதி இல்லா ஃபலைத்த ஹலைத்தஹா யா அர்ஹமர் ராஹிமீன் யா அக்ரமல் முக்ரமீன் யா ரப்பல் ஆலமீன் யா ரப்பல் ஆலமீன் யா ரப்பல் ஆலமீன். யா அல்லாஹ் கிருபையாளனே யா அல்லாஹ், எங்கள் ஆதரவாளவனே யா அல்லாஹ், எங்கள் எண்ணங்களை ஈடேற்றம் செய்பவனே யா அல்லாஹ், எங்கள் இரட்சகனே யா அல்லாஹ், எங்கள் தேட்டமானவனே யா அல்லாஹ், எங்களுக்கு சுகத்தை தருபவனே யா அல்லாஹ், எங்கள் பிணியை அகற்றுபவனே யா அல்லாஹ், எங்கள் நாட்டங்களை பூர்த்தி செய்பவனே யா அல்லாஹ், பாவங்களை மறைப்பவனே யா அல்லாஹ், பாவங்களை மன்னிப்பவனே யா அல்லாஹ், மறுமையில் மக்களை எழுப்பும் போது எங்கள் பாவங்களை மன்னித்து அருள்பவனே யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா கபூர், யா ரஹ்மான், யா அல்லாஹ், யா ரஹீம், யா அல்லாஹ், யா கரீம், யா அல்லாஹ். மனிதர்களில் புனிதரான எங்கள் நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தாக எங்களை ஆக்கியவனே யா அல்லாஹ், எங்களின் கவலையின் கொடுமையில் இருந்தும் துயரத்தின் கொடுமையில் இருந்தும் உறுதியாக உன்னிடத்தில் பாவம் மன்னிப்பு தேடுகிறோம் யா அல்லாஹ். பலகீனத்தில் இருந்தும் சோம்பலில் இருந்தும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறோம் யா அல்லாஹ். கோழைத்தனத்தில் இருந்தும் கருமித்தனத்தில் இருந்தும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறோம் யா அல்லாஹ். மனிதர்களின் ஆக்கிரமிப்பில் இருந்தும் கடன் பளுவில் இருந்தும் உன்னிடமே புகலிடம் தேடுகிறோம் யா அல்லாஹ். மகத்தான அரிசின் அதிபதியே, வல்லமை மிக்கவனே, எங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் எங்களுடைய மனநோய் உடல் நோயை நீக்கி வைப்பாயாக. நாங்கள் அனைவரும் சேர்ந்து கூட்டாக ஓதிய சூரத்துல் ஹௌசரை ஏற்றுக்கொண்டு அந்த சூராவின் மகிமையை கொண்டு எங்களுடைய நாட்ட தேட்டங்களை யா அல்லாஹ் நீ நிறைவேற்றி தந்தருள்வாயாக. யாரெல்லாம் என்னென்ன ஹாஜத்துகளுக்காக ஓதினார்களோ அந்தந்த ஹாஜத்துக்களை நிறைவேற்றி தந்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்கள் தாய் தந்தையின் பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்களது உஸ்தாதுமார்களின் பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்களது ஷேகுமார்களின் பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்கள் கணவருடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். உலகிலுள்ள மூமின் முஸ்லிம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் நப்சுக்கு நாங்கள் தீங்கு செய்து விட்டோம் யா அல்லாஹ், நீ எங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். நாங்கள் பெற்ற மக்களுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். மக்களுக்கு சேர் ஜோடியாக அமைத்து கொடுத்தவர்களுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்கள் சந்ததிகளுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்களுடைய உடன் பிறந்தார்களுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு சம்பந்த வழியில் உள்ளவர்களுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்கள் தாய் வழி சொந்தம் சந் தந்தை வழி சொந்தத்தினுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். முகல்லா வாசிகளுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ், யா ரஹ்மான் யா ரஹீமானவனே யா அல்லாஹ், யா வதூத் அன்பாளனே யா அல்லாஹ், எங்கள் இரட்சகனே, எங்களின் முடிவை நல்ல முடியா முடிவாக ஆக்கிய அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னிலவே நாங்கள் மீளக்கூடியவர்களாக இருக்கிறோம் யா அல்லாஹ்.
பாவம் என்று தெரிந்தும் பாவத்தில் வீழ்ந்து விட்டோம் யா அல்லாஹ். எங்களுடைய பாவங்களை நீ மன்னித்து யா அல்லாஹ் இரு கிருபை கண் கொண்டு எங்களை பார்த்து விடு யா அல்லாஹ். உச்சி முதல் உள்ளங்கால் வரை உன் அருட்கொடைகளை எங்களுக்கு கொடுத்து அருள் புரியா அல்லாஹ். இந்த ஜமாத்துல் ஆஹிருடைய பிறை முதல் நாளில் யா அல்லாஹ் எங்களுடைய வாழ்நாளை இன்பமான நாள்களாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். சென்ற தினங்களில் நாங்கள் செய்த பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து இனி வரும் காலங்களில் நாங்கள் பாவமற்றவர்களாக வாழ்வதற்கு உன்னிடம் கரமேந்தி நிற்கிறோம் யா அல்லாஹ். சூரா ஹவுசரை கொண்டு கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் ரசூலை கொண்டு கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுக்கு நீ மன்னிப்பு வழங்கி விடு யா அல்லாஹ். எங்கள் கைகளை காலியாக விட்டு விடாதே யா அல்லாஹ். எங்களின் இந்த பணிவு நிலைமையில் இருந்து நீ எங்களை இரக்கம் கொள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களின் அமல்களை கபுல் செய்து விடு யா அல்லாஹ். எங்கள் நிலைமைகளை சீராக்கி விடு யா அல்லாஹ். உனக்கு வழிபடுவதையே எங்கள் வேலையாக ஆக்கிவிடு யா அல்லாஹ். எங்களின் இழிவான நிலை உனக்கு வெளிப்படையாக இருக்கிறது யா அல்லாஹ். எங்கள் நிலை உனக்கு மறைந்ததாக இல்லை யா அல்லாஹ். நீ எல்லா காரியங்களை செய்யும்படி கட்டளையிட்டாய் யா அல்லாஹ். நாங்கள் அது செய்யாது விட்டு விட்டோம் யா அல்லாஹ். அந்த பாவங்களை நீ மன்னித்து அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ எங்களுக்கு எங்கள் பெற்றோருடன் ராசியாக ஆக்கி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இறந்து விட்ட எங்கள் பெற்றோரின் கபறுகளை விசாலமாக்கு யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஒளிமயமாக்கு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் தாய் தந்தைக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை வழங்கு யா அல்லாஹ். அதில் உயர்ந்த தர்ஜாவை கொடுத்து விடு யா அல்லாஹ். எங்கள் உள்ள முடிவை நலம் நல்ல முடிவாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு முன் சென்றவர்களுடைய கபரை நீ பூஞ்சோலையாக ஆக்கி எங்களுடைய கடைசி நேரத்தில் கலிமாவை எங்கள் நாவில் நடத்தி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் இறுதி நேரத்தின் போது சைத்தான் வழிகெடுக்க முற்படும் போது உன் அருளை கொண்டு எங்களை காப்பாற்றி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் சக்கராத்து வேதனையை லேசாக்கு யா அல்லாஹ். அந்த வேதனையை நினைச்சு நாங்கள் கலங்குகிறோம் யா அல்லாஹ். நீயே எங்களுக்கு காப்பாற்றி இலகுவான முறையில் எங்கள் ரூஹை கைப்பற்றச் செய்யா அல்லாஹ். யா அல்லாஹ், மகசரின் வேதனையை அகற்றி விடு யா அல்லாஹ். கேள்வி கணக்குகளை லேசாக்கு யா அல்லாஹ். சிராத்துல் முஸ்தகிம் பாலத்தை மின்னல் வேகத்தில் கடக்கச் செய்து விடு யா அல்லாஹ். நாங்கள் சொர்க்கத்தை கேட்பதற்கு தகுதியற்றவர்களாக இருக்கிறோம் யா அல்லாஹ். ஆனாலும் நீ வழங்கக்கூடியவனாக இருக்கிறாய் யா அல்லாஹ். நீ தகுதிமிக்க அரசனிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை வழங்கி விடு யா அல்லாஹ். எங்கள் சிராத்துல் முஸ்தகிம் பாலத்திலே கால் சருகு செய்து விடாதே யா அல்லாஹ். நரக நெருப்பை விட்டு எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ்.
நரக வேதனையை எங்களால் தாங்க முடியாது யா அல்லாஹ். இந்த துனியாவுடைய நெருக்கடியை எங்களுக்கு தாங்க முடியவில்லை யா அல்லாஹ். மறுமையுடைய நெருக்கடியிலிருந்து எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். கியாமத்து நாளில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் லிவாவுல் ஹம்த் என்னும் கொடியின் கீழே நிற்கும் பாக்கியத்தை வழங்கி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய துஆவை எங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் ஏற்றுக்கொண்டு ஒப்புக்கொண்டு கபூல் செய்து நல்லருள் புரிந்து விடு யா அல்லாஹ். கருணையாளனே யா அல்லாஹ், எங்கள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யா உம்மத்தி யா உம்மத்தி யா உம்மத்தி என்று கேட்டது எங்களுக்குத்தான் யா அல்லாஹ். அந்த உம்மத்துகளாக நாங்கள் கதறுகிறோம் யா அல்லாஹ். நாங்கள் குறைவான நன்மைகளே உள்ளவர்களாக இருக்கிறோம் யா அல்லாஹ். ஆனால் உன் அன்பில் இணைத்துக் கொள் யா அல்லாஹ். கண்ணியமிக்கவனே, உண்மையே இல்லாதவர்களாக உன் வாசலி பலியில் வந்து நிற்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் பாவங்களோ மிகவும் பெரியவை யா அல்லாஹ். அந்த பெரிய பாவங்களை நீ மன்னித்து விடு யா அல்லாஹ். நாங்கள் ஏழையாகவும் மிஸ்கீன்களாகவும் உன் வாசலில் நிற்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய ஹலாலான ஹாஜத்துக்களை நிறைவேற்றி கொடு யா அல்லாஹ். எங்களுடைய பாவத்தின் காரணமாக மறதியையும் மறதிக்கு பின் மறதியையும் தந்து விடாதே யா அல்லாஹ். இது மிஞ்சிய முதுமையில் ஆழ்த்தி விடாதே யா அல்லாஹ். தள்ளாடும் முதுமையில் ஆழ்த்தி விடாதே யா அல்லாஹ். எங்களுடைய பாவங்கள் மணல் பரப்பளவு நீண்டு கொண்டே இருந்தாலும் உன்னுடைய அருள் அதை விட நீண்டதாக இருக்கிறது என்று நாங்கள் உணர்ந்து கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய பாவங்களை மன்னித்து ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய ஹாஜாத்துக்களை நிறைவேற்றி தந்து அருள் புரியா அல்லாஹ். கண்ணியமிக இந்த புனிதமான மாதத்தில் உன்னிடம் மன்றாடி கேட்கிறோம் யா அல்லாஹ். உன்னுடைய பேரருளை கொண்டு கேட்கிறோம் யா அல்லாஹ். சூராவின் மகிமையை நினைத்து கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் அனைத்து ஆபத்துகளிலும் இருந்து பாதுகாத்து விடு யா அல்லாஹ். எங்கள் சந்ததிகளை ஆலிம்களாக ஹாஃபில்களாக வாழச் செய்ய அல்லாஹ். கற்றுக்கொள்ளும் கல்வியையே பிறருக்கு பயன்படக்கூடிய கல்வியாக, அந்த கல்வியின்படி வாழக்கூடிய பிள்ளைகளாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், உன்னுடைய பேருளை நாங்கள் யாசிக்கிறோம் யா அல்லாஹ். இந்த புனிதமான நாளை கொண்டு கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய எல்லா துன்பங்களும் துயரங்களும் நீங்கி நாங்கள் யா அல்லாஹ் உன்னிடம் வரும்போது பரிசுத்தவான்களாக வரக்கூடிய வழிமுறையை தந்து அருள் புரியா அல்லாஹ்.
யா அல்லாஹ், நாங்கள் கேட்க மறந்த எத்தனையோ நல்லதுகள் இருக்கிறது யா அல்லாஹ். அதையெல்லாம் எங்களுக்கு நீ தந்து அருள் புரியா அல்லாஹ். நாங்கள் கேட்க மறந்த நல்லவற்றையும் நீ தர நாடிய நல்லவற்றையும் எங்களுக்கு குன்றாமல் குறையாமல் தந்து நாங்கள் சிந்தாமல் சிதறாமல் பெற்றுக்கொள்பவர்களாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், உன்னுடைய பேரருள் உன்னுடைய கசானா நிரம்பி வழிகிறது யா அல்லாஹ். இந்த பாவியாகியுடைய துவாவை நீ கபுல் செய்து அருள் புரியா அல்லாஹ். கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் எங்களுக்கு ஆதரவு தந்து விடு யா அல்லாஹ். நீ ஆதரவு தருவதில் மிக மேலானவன் யா அல்லாஹ். ஜோதியாகிய உன்னுடைய ஒளியில் நாங்கள் பிரகாசிக்க வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாத் எங்களுக்கு வேண்டும் யா அல்லாஹ். எங்களுடைய ஹலாலான தேவைகளை நிறைவேற்றி தந்து அருள் புரியா அல்லாஹ். வானங்கள் பூமியுடைய இரட்சகனே, அகிலை அனைத்திற்கும் இரட்சகனே யா அல்லாஹ், உனக்கே அனைத்து புகழும் புகழ்ச்சியும் யா அல்லாஹ். எங்கள் சக்திக்கு நாங்கள் இதை ஓதி உன்னிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ். உன்னுடைய அருளுக்கு நாங்கள் தேவை உள்ளவர்களாக கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய ஹலாலான தேவைகளையும் நியாயமான கோரிக்கைகளையும் அறிந்தவன் நீ மட்டுமே யா அல்லாஹ். நீ தந்து உதவு யா அல்லாஹ். உன் தயாளத்தை எங்களுக்கு காட்டிவிடு யா அல்லாஹ். உன் கருணையை எங்கள் மீது பொழிந்து விடு யா அல்லாஹ். கருணையாளனே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், இந்த புனிதமான ஜமாத்துல் ஆஹிருடைய பிறையில் இருந்து எங்களுடைய அமல்களில் பிரகாசத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ். குறைவான அமல்களை செய்துவிட்டு நிறைவான கூலி கேட்கொண்டு இருக்கிறோம் யா அல்லாஹ். நீ கூலி கொடுப்பதில் கஞ்சன் இல்லை யா அல்லாஹ். எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் அனைத்து நற்பாக்கியங்களையும் தந்து நல்லோர்கள் கூட்டத்தில் எங்களை சேர்த்து அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். இந்த எளிய சிறிய துவாவை எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினாலும் ஏனைய நபிமார்கள், முத்தக்கீன்கள், ஒலிமார்கள், குத்துபுமார்கள், நல்லோர்கள், நாதாக்களின் பொருட்டினாலும் நாங்கள் கூட்டாக ஓதிய இந்த சூரத்துல் ஹவுசரின் பொருட்டினாலும் ஏற்றுக்கொண்டு ஒப்புக்கொண்டு அனைவர்களுடைய ஹாஜத்துக்களையும் நிறைவேற்றி தந்து அருள் புரியா அல்லாஹ்.
உன்னிடம் நம்பிக்கை வைத்து என்னிடம் முஹப்பத்து வைத்து யாரெல்லாம் துவாவிற்காக கூறினார்களோ அவரவருடைய ஹாஜத்துக்களை நிறைவேற்றி தந்து என்னுடைய தனிப்பட்ட தேவைகளையும் நிறைவேற்றி தந்து அருள் புரியா அல்லாஹ். அனைவருடைய குடும்பங்களிலும் நிம்மதி நிலவ கிருபை செய்ய அல்லாஹ். ஒருவருக்கொருவர் உணர்ந்து வாழக்கூடிய சக்தியை கொடுத்து விடியா அல்லாஹ். கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் இந்த எளிய சிறிய துவாவை எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் ஏற்றுக்கொள்வாயாக, ஒப்புக்கொள்வாயாக, கபூல் செய்வாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா தர்ஹம்னா லகூனன்ன மினல் ஹாசிரீன். ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயூனின் வஜஅல்னல் முத்தகீன இமாமா. ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ரப்பனா ஆதீனா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கீனா அஸாபன்னார் வதுகிலில் ஜன்னத மஅல் அஃப்ரார். யா அஜீஸ் யா கஃபார் யா ரப்பல் ஆலமீன். வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா ஹைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஸ்வாஜிஹி வ துர்ரியாத்திஹி அஹ்லி பைத்திஹி அஹ்பாபிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மத்திக்க யா அர்ஹமர் ராஹிமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லிம்.